விவசாய நண்பர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க நம்ம டாக்ஸல் பற்றி?
இல்லை, இதை பற்றி நல்ல ஒரு இதுதான் சொல்ல சார், நல்ல ஒரு இதாக தான் இருக்குது. ஏ இருக்குது.
திருப்திகரமா?
நான் விவசாயிட்ட சொன்னால் அவர் வந்து பார்த்தாரு, மீண்டும் கூட வந்து வாங்கினாங்க.
ஓ சூப்பர் சார்.
நான் சொன்னேன், சந்தேகமாக தான் சொன்னேன், எனக்கு பெனிஃபிட் நல்லா தெரியுது அப்படின்னு.
ஆ
நான் ரெண்டு மூணு தாட்டி வேறு யாரெல்லாம் கொடுத்தேன்னாரு.
சூப்பர் சார். ஆ
நான் வந்து எனக்கு கொடுத்தா எனக்கு நல்லா இருக்குதுன்னாரு. அவரே வந்து பார்த்துட்டு எனக்கு நாளைக்கு வந்து பார்த்துட்டு மறுபடியும் அவங்க கன்சல்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே. ஓ ஓ சூப்பர். உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குமில்ல சார்?
ஓகே.
அனைத்து விவசாய நண்பர்களே, பணம் விட்டு வந்தாலும்
பாலுங்கிறவர் வந்து உங்கள் வீட்டு வாங்கினார் இல்லைங்க.
ஆ
ஆமாங்க.
நான் தான் சொன்னேன், நம்ம வீட்டு பக்கம் தான்.
கண்டிப்பாக சார். ஓகே. அதனால் வந்து பணமை வில்ட்டே வந்தாலும் நம்ம விவசாய நண்பர்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை. வாழை போடக்கூடாது என்று பயந்துக்க வேண்டியதில்லை இல்லைங்களா?
இல்லை இல்லை இல்லை,
வா பணம் வில்ட்டு வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் வந்திருந்தாலும் இது வந்து ரெக்கவரி ஆயிருக்குது.
ஆமாம்,
தார் வந்துருக்குது, இங்கே பார்க்கலாம் பாருங்க, தார் வந்துருக்குது. இது வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் சார். ஒரு ஆஃபீஸுக்கு உட்காந்துட்டு ஏசி ரூமுக்கு உட்காந்துட்டு பேசுறது கிடையாது இல்லைங்களா?
இல்லை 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 இல்லை,
அதனால வந்து பணமே வில்ட்டே வந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை எப்போ இந்த டாக்டர் இருக்கிற வரைக்கும்.
இருக்கிற வரைக்கும்.
அதனால் விவசாயிகளை உங்கள் தோட்டத்திலும் பனாமா வில்ட்டாகட்டும், சிகோட்டாக்கல் லிப்ஸ் பட்டாகட்டும், வேர் முடிச்சாகட்டும், வேர் அழுகலாகட்டும், மண்ணின் மூலமாக வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தேவைப்பட்டிருந்தால் எங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine zero two five one zero four three zero five மற்றும் மைக்ரோபி அக்ரோடெக் தமிழ் நம்ம யூடியூப் சேனல் இருக்குது, microbi Agrotech Tamil Facebook channel இருக்குது. இந்த பேஜ் வந்து ஃபாலோ பண்ணும்போது நாம் வந்து கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.